பலிபீடமும் பாவமும். எந்த ஒரு ஆலயத்திற்கு சென்றாலும் அங்கு பலிபீடம் இன்றியமையாததாக இருக்கும் என்பது நமக்கு தெரிந்த ஒரு தெளிவான உண்மை. முதன் முதலில் பலிபீடம் எங்கு அமைக்கப்பட்டது தெரியுமா? தொடக்க நூல் புத்தகத்தில் முதல் ப பலிபீடத்தை நாம் காண்கின்றோம். யார் அமைத்தார்கள்? நோவாதான் முதல் பலிபீடத்தை அமைத்தார். பெரும் வெள்ளத்திற்கு பிற்பாடு அவர் அந்த படகை விட்டு வெளியே வந்த பிற்பாடு அவர் அந்த பலிபீடத்தை அமைத்தார். அதில் பறவைகளையும் விலங்குகளையும் பலியிட்டார் என்று நமக்கு கூறப்பட்டுள்ளது. இந்த பலியை கடவுள் மிகவும் விரும்பி உள்ளம் குளிர்ந்து போனார் என்பதையும் தொடக்க நூல் புத்தகம் நமக்கு எடுத்துச் சொல்கின்றது. அது மட்டுமல்ல, விடுதலை பயண நூல் இருபதாவது அதிகாரம் மற்றும் இருபத்தி ஏழாவது அதிகாரத்திற்கெல்லாம் சென்று பார்த்தால் ஆலயத்தில் பலிப்பீடம் எவ்வாறு அமைக்கப்பட வேண்டும் என்பதை மோயிசன் வழியாக கடவுளே மிக அழகாக திட்டமிட்டு கொடுத்திருக்கின்றார். எனவே பலிப்பீடம் என்பது கடவுளுக்கும் மனிதருக்கும் ஒரு உறவை ஏற்படுத்தக்கூடிய இடமாக இருக்கின்றது என்பது தெளிவு. ஆனால் பலிப்பீடமே பாவத்திற்கு காரணமாக அமையுமா? பலிப்பீடத்தில் கடவுளும் மனிதர்களும் உறவை ஏற்படுத்துகிறார்கள். கடவுள் இருக்கும் இடத்தில் பாவத்திற்கு இடமில்லை. ஆனால் அதே பலிப்பீடம் பாவத்திற்கு காரணமாக இருக்குமா என்று கேட்டால் இருந்தது என்பதுதான் இன்றைய முதல் வாசகத்தில் ஓசே இறைவாக்கியர் சொல்லக்கூடிய ஒரு பதில். ஏனென்று கேட்டால் அங்கு வாழ்ந்த மக்கள் பலிப்பீடத்தை வைத்து பாவம் செய்தார்கள். எப்படி? அந்த பலிப்பீடத்தை வைத்து அவர்கள் கடவுளை மகிமைப்படுத்தவில்லை, ஒன்று. இரண்டாவது, அந்த பலிப்பீடம் கட்டியதே தங்களது சுயநலத்திற்காகத்தான் என்பதை அவர்களே தங்கள் வாயால் ஒத்துக்கொள்கின்றார்கள். கடவுளுக்கு கட்டவில்லை என்றால் அவர்கள் வேறு ஒருவருக்காக கட்டினார்கள், பாகால் தெய்வத்திற்காக கட்டினார்கள். என்ன சுயநலம் அதில் நடந்தது? அவர்கள் தங்களுக்கு தேவையான கடவுளுக்கு கொண்டு போய் அந்த பலிகளை எல்லாம் காணிக்கைகளை எல்லாம் கொடுப்பதை விட அதை தங்கா தாங்கள் எடுத்துக்கொண்டார்கள். சுயநலத்திற்காக காணிக்கைகளை எல்லாம் தாங்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். ஆகவே அந்த பலிப்பிடமே, கட்டப்பட்ட பலிப்பிடமே பாவம் செய்வதற்கு தூண்டுகோலாக அமைந்து விட்டது. யாரால்? அந்த மக்களால் என்பதைத்தான் ஓசே இறைவாக்கினர் சொல்லி காட்டுகின்றார். இதைத்தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் ஆலயத்தை சுத்தம் செய்யும் பகுதியில் ஆடு மாடு புறா விற்பவர்கள், நாணயம் மாற்றவர்களும் சாட்டைகளை பின்னி அடிக்க ஆரம்பித்தார் அல்லவா? அந்த இடத்தில் என்ன நடந்தது? ஆலயத்தை அவர்கள் சுயநலத்திற்காக பயன்படுத்தினார்கள், ஆண்டவரின் மகிமைக்காக அல்ல என்பது தெளிவானதல்லவா? இதை உணர்ந்து பார்த்தவர்களாய் நமது ஆலயத்தை ஏதாவது கடவுளின் மகிமைக்காகவும் நமது உறவுக்காகவும் மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்டு இதற்கு மாற்றாக இருந்தால் அதை தவிர்க்க வேண்டும் என்பதையும் இன்றைய முதல் வாசகத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்வோம்.